தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒரு சிலர் கேட்டிருக்கா அப்படிங்க, இன்றைக்கி இந்த கல்யாணத்தில் சாங்கியம் சடங்குலாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் தேவையா, அதை பண்ணணுங்களா அப்படின்னு ஒரு சில. அப்புறம் அப்புறம் என்ன தான் பண்ணுவீங்க? எல்லாத்தையுமே வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு காலத்துக்கு தகுந்தாப்புல விட்டு போட்டு குறைச்சி போட்டு நீ இன்னும் அந்த காலத்து பழம் மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி போட்டுங்க. எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணோன்னா அப்புறம் என்னத்தை பண்ணணுங்க சொல்லுங்கள். அப்புறம் எல்லாமே வேண்டாம் வேண்டான்னா அப்புறம் இந்த சாங்கியம் சடங்கு அந்த காலத்தில் அஞ்சு நாள் மூணு நாள் ஏழு நாள் கல்யாணம் பண்ணாங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறீங்களா சொல்லுங்கள். ரெண்டு நாள் கல்யாணமே தாக்கு பிடிக்க மாட்டேன்றீங்களாம்மா. அது விட்டு போட்டு இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் தாலி கட்டி போட்டு வந்து ஒரே ரிசப்ஷன் வச்சு தாட்டி விட்றாங்க. இன்றைக்கி யார் சேர்றாங்க சொல்லுங்கள். முன்ன சொந்த பந்தங்கள் வருதுங்களா சேர்றாங்களா சொல்லுங்கள். அப்புறம் நீயா நானானா ஈகோ போட்டுட்டு நீ வரல நான் வரல, அன்னைக்கு நீ வந்தே அன்னைக்கு நான் வந்தேன்னு அப்படின்ற மாதிரி இன்றைக்கி போயிட்டுருக்குதுங்க. அதனால் கல்யாணம் சண்டையில் தாங்க ஆகுதுங்க, சண்டையில் தான் இருக்குது. அதனால் கல்யாணத்தில் மாலை மாற்றுறது சடங்கு பண்ணுறது இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணுறாங்கன்னா பண்ணிக்கோணுங்க, கொஞ்சம் கவனமாக பண்ணணுங்க. அப்புறம் மாலை மாற்றுறது, மாலை மாற்றுமா இங்கே ஆட்டி விட்றதுங்க, அங்கே ஆட்டி விட்றது, மேலே வந்து இது அடிக்கிறதுங்க, அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணு பிடிச்சி பின்னாடி இழுக்கிறது, அது மாதிரி பண்ணும்போது அத்தனை பேர் மத்தியில் அந்த மாலை போடும்போது தவறு கீழே காலில் விழுந்தால் அது ஒரு அபஸ்குணமான சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி விளையாட்டுகளை விளையாடும் போது கவனமாக இருக்கணுங்க. மற்றவர்களுக்கோ பொண்ணு மாப்பிள்ளைக்கோ பாதங்கள் இல்லாமல் இருக்கணுங்க. இப்படி எல்லாம் செய்யறோன்னா அப்புறம் செய்யக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக ஒரு சில காரியங்களை செஞ்சுக்கோணுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.